வணக்கம், நெருப்பு தமிழன். இடைத்தேர்தல் ஈரோடு. என்னப்பா இந்த ஊரில் போட்டி போடுறவங்கலாம் போய் சேர்ந்துடுறான் அப்படிங்கிறது தான். ஆமாம், காங்கிரஸிலிருந்து போட்டி போடுறவங்கெல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து போய் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா காங்கிரஸுக்கு செஞ்ச, தமிழனுக்கு செஞ்ச துரோகத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பாக தொடர்ந்து அங்கே இருக்கிறவன்லாம் போட்டி போடுறவன்லாம் போய் சேர்ந்துறாங்கிறதுனால திமுக ஏற்கனவே தேமுதிமுக வேட்பாளரை அறிவிச்சிருக்குது. அவர் ஏற்கனவே கேப்டனு கேப்டன்கிட்ட விசுவாசமாக இருந்து அதற்கப்புறம் கேப்டனுக்கு துரோகம் பண்ணிட்டு இன்றைக்கி திமுகவில் விசுவாசியாக இருக்கிறாரு. இதுதான் அரசியல். இப்போ இந்த ஒரு விசுவாசமான ஒரு அரசியலை திமுகவை நீங்கள் உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடிய பல மிக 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 முக்கியமான அரசியல்வாதிகளை வச்சு தான் இந்த கட்சி ஓடிக்கிட்டு இருக்குது. இல்லைன்னா அந்த கட்சி ஓடாது. அதிமுகவில் இருக்கிறவன், தேமுதிகவில் இருக்கிறவன், அங்கே இருக்கிறவன், இங்கே இருக்கிறவன் ஆட்டை போட்டு தான் ஈரோடு இடைத்தேர்தல் இன்றைக்கு ஒரு உருட்டாக இருக்குது.